ஒரு சிறிய நாடாக இருக்கிற இந்த israel இன்னைக்கு இந்த உலகத்திலே மிகப்பெரிய வல்லாதிக்கமிக்க ஒரு நாடாக இருக்குது. அதுக்கு காரணம் அங்கே வசிக்கக்கூடிய யூத இனம்தான். இன்றைய காலகட்டத்தில் யூதர்கள் எல்லாரும் இந்த உலகத்தையே கட்டி ஆண்டு கொண்டு இருக்காங்க. யூதர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய இடம்னா அது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான். ஆனால் ஒரு காலத்தில் இந்த உலகத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட இனம் தான் இந்த யூத இனம். ஆனால் இன்னைக்கு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய புத்திசாலியான இனமாக கருதப்படுறாங்க. வெறும் மக்கள் தொகையில் ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீதம் மட்டுமே இருக்கக்கூடிய யூதர்கள் இன்னைக்கு இந்த உலகத்தில் இருபத்தி ரெண்டு சதவீதம் வரையிலான நோபல் பரிசை வாங்கியிருக்காங்க. இவங்க ஆபிரகாமின் வம்சாவளியாக தங்களை கருந்தாங்க. மிகப்பெரிய விஞ்ஞானியான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்ல இருந்து அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்ச ஓப்பன்ஹைமர் வர இந்த யூத இனத்தை சார்ந்தவங்க தான். கிறிஸ்தவ மதத்தோட தலைவராக கருதப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவும் இந்த யூத மதத்திலிருந்து தான் வந்தார். யூதர்கள் இந்த உலகத்துல இருந்து விரட்டி அடிக்கப்பட்ட போது சிலர் இந்தியாவிலையும் தஞ்சம் அடைஞ்சாங்க. அதுல சிலர் தான் இந்த பேங்க் ஆஃப் இந்தியாவை தொடங்கினவங்க. உங்களுக்கு யூதர்களை பற்றிய கருத்து இருந்தால் அதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.